அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்று இரவு இந்த துஆவை ஓதுவோம். இது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய துஆ. இதனை ஓதி நாமும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய துஆ. அதே போன்று நம்முடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு துஆ. அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைய தினத்திலிருந்து இந்த துஆவை வலிமையாக ஓதி வருவோம். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இருக்கின்றது. அல் குர்ஆன் கூறக்கூடிய துஆவாக இருக்கின்றது. இந்த துஆவிலே நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கோருகின்றோம். அதே போன்று அல்லாஹ்வினுடைய கிருபையை கேட்கின்றோம். அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகளை கொண்டு இந்த துஆவை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். என்ன துஆ என்றால், அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த கைருல் காஃபிரீன். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த கைருல் காஃபிரீன். நீ தான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக, மன்னிப்பவர்களிலெல்லாம் நீதான் மிக்க மேன்மையானவன் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய ஏழாவது அத்தியாயத்தின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு குர்ஆனினுடைய வசனமாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு துஆ. இதனை நாமும் ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம்.